Hello friends, welcome back to my channel AnanAthi Family. டக்குன்னு நினச்ச உடனே ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் ரெண்டே பொருள், மெயினான பொருள் ரவை ஜீனி மட்டும் இருந்துச்சுன்னா இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரானது, கிறிஸ்பியானது கூட. இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த rava sweet செய்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பில் ஃபுல்லாக தண்ணி வச்சு அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. எந்த கப்பில் நம்ம தண்ணி எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் ஜீனியோட மெஷர்மெண்ட்டும் இருக்கணும், ரவையோட மெஷர்மெண்ட்டும் இருக்கணும். தண்ணி கொதி வர ஸ்டேஜில் ஸ்வீட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்கானே நம்ம ஒரு டூ பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொதி வர்ற மாதிரி இருக்குது, பபிள்ஸ் வந்துருச்சு. இந்த டயத்தில் ஒரு டூ பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிக்கையில் நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவு ஜீனி எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. ஜீனி அந்த தண்ணியில் ஃபுல்லாக கரையணும். நல்லா கரைஞ்சி கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் ஜீனி தண்ணி எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை ரெண்டுலேயுமே செய்யலாங்க. வறுத்து தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வறுக்காத ரவை இருந்தால் கூட டைரெக்டாக நம்ம இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்துடலாம். தண்ணியில் சேர்த்த உடனே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும், கட்டியே விழுகாது. ஏன்னா இது வந்து சீனி தண்ணின்றதுனால நல்லாவே மிக்ஸ் ஆகி கிடைக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட விட அப்படியே கெட்டியாகும், ரவை நல்லா வெந்து கிடைக்குங்க. சடனாக வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்வீட்டை டக்குனே நம்ம செஞ்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷமே இதுக்கு போதுமானது தான். ரவை வேக வேக நல்லா கெட்டியாயிரும், தண்ணியே எதுவும் இல்லாமல். இப்போ பாருங்கள், ரவையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, ரவை நல்லா வெந்துருச்சு. வேற கடாயில் கீழே ஒட்டாமல் நல்லா வருது பாருங்கள். இதுக்கு நெய் ஊற்றணுன்ற அவசியமே இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அமர்த்திடலாம். அடுப்பை அமர்த்திட்டு இது நல்லாவே ஆறணுங்க. கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம இந்த ரவையை வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பை அமர்த்திடுறேங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து இது சூடு ஆறிடுச்சு. பாருங்க, கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. ரொம்ப ஹீட்டாலாம் இல்லை. கையில் தொட்டு பார்க்குறேன் பாருங்க, ஹீட்டு தாங்குற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ கொஞ்சமாக நெய் தடவி இது சின்ன சின்ன பாலாக எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணாலே போதும், அழகான ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். பாருங்க, ஒரு பிளேட்டில் இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லா உருண்டையும் நான் உருட்டி எடுத்துக்க போகிறேங்க. நான் பண்ணுற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணலாம், ஓவல் ஷேப்பில் பண்ணலாம். இந்த மாதிரி வேறு ஷேப்பில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம அன்னநதி ஃபேமிலி சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இதை வறுத்துடலாங்க. எப்பயுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுங்க. நம்ம ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்ச எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு போடையில் மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு கொஞ்சம் வெந்தோடனே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டால் தான் கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். இல்லைன்னா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் அல்ல த்ரீ செகண்ட்ஸ் வெந்தோடனே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி கிடைக்குங்க. வறுத்த உடனே சூடாக இருக்கையில மொறுமொறுப்பு தெரியாதுங்க. ஆற ஆற தான் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் சூடோடு எடுத்து சாப்பிடாம கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டா நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்குங்க. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் செமையாக இருந்துச்சு. இப்போ நான் இதை சாப்பிட்டு காமிக்கிறேன். வெளியே நல்லாவே மொறு மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டே போகாதுங்க. வாசனைக்காண்டி உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சடனாக ஒரு snacks சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரவையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த snacks ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் அனநதி ஃபேமிலி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் my video.